Hello cuties, வணக்கம் and welcome back to our channel S Plex. So எல்லாருக்கும் வந்து happy Valentine's Day. So Valentine's Day ஸ்பெஷலாக வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ பண்ணுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவில் வந்திருக்கிற லவ் மூவிஸ் நம்மளை ரொம்ப இம்பேக்ட் பண்ண ஒரு 15 லவ் மூவிஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதில் சில மூவிஸ் நான் விட்டுருக்கலாம் and I am sorry. So நான் வந்து ஒரு டாப் 15 வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த படங்கள் பற்றி தான் நாம் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். valentinesday, அதாவது இந்த லவ்வர்ஸ் டேக்கு முன்னாடி நமக்கு வந்து இன்னைக்கு வந்து பிளாக் டே. நம்மளோட சோல்ஜர்ஸ் வந்து அந்த புல்வாமா அட்டாக்ல வந்து இறந்து போனாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு ஒரு வீர வணக்கத்தோட நம்மளுடைய காதலர் தினத்தினுடைய இந்த மூவி அப்டேட்ஸ் வந்து ஐ மீன் மூவிஸ் பத்தி நம்ம எடுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காதல் படம்னு வந்துட்டாலே இவங்க ரெண்டு பேர் இல்லாம காதல் படமே இல்லை. யார் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஒண்ணு நம்ம maniratnam சார், இன்னொன்னு நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன். இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற காதல் படம் வந்து எப்பவுமே நமக்கு பயங்கர இம்பாக்ட் பண்ணும். அதுல டாப்ல இருக்கிறது நம்ம maniratnam சார் தான். ஸோ ஃபர்ஸ்ட் மூவியே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, 1995ல வந்த ஒரு திரைப்படம் பாம்பே திரைப்படம். ஸோ இது வந்து maniratnam சார் இயக்கிய இந்த திரைப்படம் வந்து படத்துக்குள்ள அரசியல் இருக்கும், மதம் இருக்கும், ஜாதி இருக்கும், அதையெல்லாம் தாண்டி ஒரு காதல் எந்த அளவுக்கு வருது, அந்த காதல் எந்த அளவுக்கு நமக்கு இம்பாக்ட் பண்ணுதுங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாரு. அதுதான் வந்து பாம்பே திரைப்படம். மதங்கள் வேற இருந்தாலும் கூட நாங்க வந்து காதலால ஒன்றிணைறோம், அந்த காதலாலேயே வந்து ஒரு ஊரவே திருத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகா வந்து கொடுத்திருப்பாங்க. அதுதான் பாம்பே திரைப்படம். ஸோ அதற்கப்புறம் வந்து 1996ல வந்த திரைப்படம் தான் kadhalkottai. kadhalkottai படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் வந்து அதாவது ஒரு காதல் அப்படிங்கிறது ஹீரோவை பார்ப்பாங்க, ஹீரோயினை பார்ப்பாங்க, ஒரு மொமெண்ட்ல வரும் காதல். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி கடிதத்தினால ஒரு லவ்வை வந்து இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டா கொண்டு வர முடியுமா? ஒரு கடிதம் அப்படிங்கும்போது ஒரு எழுத்து மூலம் மட்டும்தான் அந்த உணர்வு பூர்வமா அவங்களுடைய உணர்வு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியும். அவர் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது, கருப்பா சகப்பா எப்படி இருப்பாங்க, குட்டையா நெட்டையா எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனசை மட்டுமே பார்த்து காதல் செய்யறது தான் அந்த காதல். அதாவது கடிதங்கள் மூலம் செய்யற படம் தான் வந்து kadhalkottai. படத்துல சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு. பட் இந்த படத்துல வந்து நம்ம மோடி வந்து சேர்த்து வச்சிருவாப்ல. என்ன மோடி வந்து சேர்த்து வச்சிருப்பாப்லையா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, அந்த தாமரை சின்னம் தான் வந்து லாஸ்ட்ல சேரும் இல்லைங்களா? ஸோ அதை தான் வந்து சொல்றேன். அந்த தாமரை சின்னம் தான் வந்து படத்துல வந்து லாஸ்டா வந்து இவங்க வந்து சேர்த்து வைக்கும். ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1997ல வந்த திரைப்படம் காதலுக்கு மரியாதை. நம்ம விஜய் சாரும் ஷாலினி மாமும் ரெண்டு பேரும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பர்பான ஒரு அழகான ஒரு காம்போ அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
இந்த திரைப்படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் வந்து டக்குன்னு ஒரு ஏஜ்ல வந்து ஒரு காதல் வயப்பட்டுருவோம். அப்படி காதல் வயப்பட்ட உடனே அடுத்ததா நம்ம முடிவெடுக்கிறது வீட்டுல வந்து ஏதாவது சொல்லிடுவாங்களோங்கிற பயத்திலேயே வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்ல தெரிஞ்ச உடனே வந்து ஓடி போய் நம்ம கல்யாணம் பண்ணிப்போம். அதாவது பேரண்ட்ஸை வந்து நம்ம ஒரே நிமிஷத்துல மறந்துட்டு நம்ம ஓடி போயிடுவோம். அந்த ஒரு விஷயத்தை மாத்தி காதலுக்கு நம்ம மரியாதை கொடுப்போம், நம்ம பெற்றோர்களை நம்ம மதிப்போம், அவங்க சொல்ற வழியில நம்ம நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு படம் தான். ஸோ இந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் பண்ணுச்சுன்னா, லாஸ்ட்ல வந்து விஜய் சாரோட அம்மா வந்து என்ன பேசுவாங்க, நம்ம நினைக்கிறது பேசுவாங்களா, இல்ல இதோட இந்த படம் முடிஞ்சிருமா, என்னதான் ஆகும், லாஸ்ட் வரைக்கும் சேர மாட்டாங்களா, இல்ல அவங்கவுங்க வீட்டுல பாக்குற பையன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பயங்கர கன்ஃபியூஷன் இருக்கும். அப்பதான் ஒரு பியூட்டிஃபுல்லான எண்டிங் அவங்க அம்மா வந்து கேட்பாங்க. அதோட வந்து அழகா முடிச்சிருப்பாங்க நம்ம காதலுக்கு மரியாதை. ஸோ அதற்கப்புறம் வந்த திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1998ல வந்த திரைப்படம். எகெயின் நம்ம maniratnam சார் தான் வந்து கோல் போட்டாரு, உயிரே அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு வந்து உயிரே அப்படின்னு சொல்லி பேர் வைக்கும்போது ஓகே இந்த படத்துல எல்லாமே நகர்ந்து போகுது, ஏன் இந்த படத்துக்கு உயிரேன்னு டைட்டில் வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி நகர்ந்து போய்கிட்டே இருக்கும்போது தான் ஃபைனல் விஷயம்தான் நமக்கு வந்து தெரியும் ஏன் இந்த படத்துக்கு உயிரே அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு இன்னொரு ரீசன் கண்டிப்பா நம்ம AR Rahman sir அவர் போட்ட மியூசிக் 1995 அந்த டைமிங்ல எல்லாமே வந்து அவர் பயங்கரமா கலக்கிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு படங்களும் ஹிட் ஆகுறதுல முக்கிய பங்கு நம்ம ரஹ்மான் சாருக்கும் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் அவருக்கு வந்து இருந்தது. அது மட்டும் இல்ல, காதல்ல வந்து 7 நிலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுல ஒரு பாட்டுல கூட வரும், காதலோட 6 நிலை சொல்லிடுவாங்க. ஆனா அந்த 7வது நிலையை லாஸ்ட் வரைக்கும் அந்த பாட்டுல சொல்லவே மாட்டாங்க. கரெக்டா அந்த படத்தினுடைய ஃபைனல் வரும்போது தான் கரெக்டா அந்த காதலினுடைய 7 நிலை அப்படின்னு சொல்லிட்டு 7ஆம் நிலை அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா விளக்கி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல மியூசிக்காவும் சரி, இல்ல ஒரு காதல் உணர்வு பூர்வமாகவும் சரி, maniratnam சாரும் ரஹ்மான் சாரும் பிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1999. ஸோ இந்த திரைப்படம், அதாவது ஒரு திரைப்படத்துக்கு ஒரு கிளைமேக்ஸ் தான் பார்த்துருப்பீங்க. பட் இந்த திரைப்படத்துக்கு வந்து 2 கிளைமேக்ஸ். என்ன படம் பார்க்குறீங்களா? காதலர் தினம். இப்போ வரைக்கும் வந்து காதலர் தினம்னு வந்துட்டாலே இந்த படத்தை வந்து போடாம இருக்கவே மாட்டாங்க. காதலர் தினத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அதாவது வந்து ஒரு புவர் பாய், ஒரு ரிச்சா இருக்கக்கூடிய கேர்ள், அதுவும் டெக்னாலஜி மூலமா வந்து லவ் பண்றாங்க. அதாவது பொய் சொல்லி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நேர்ல மீட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுடைய காதல் ரொம்ப அழகா வந்து அந்த ரோஸ் கொடுக்கறதுல இருந்து அந்த கிரீட்டிங் கொடுக்கறதுல இருந்து அவ்வளவு அழகா எடுத்துட்டு போயிருப்பாங்க இந்த படத்தை. அண்ட் இந்த படத்துலயும் நம்ம ரஹ்மான் சார் வந்து மியூசிக்கை பிச்சை எடுத்திருப்பாரு. அந்த ரோஜாவை வச்சு ஒரு பாட்டாகட்டும், அந்த காதல் வச்சு வர பாட்டாகட்டும், எல்லாமே வந்து வேற லெவல் மாஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் 2 கிளைமேக்ஸ் இந்த படத்துக்கு அப்படிங்கிறது வந்து பெருசா பேசப்பட்டுச்சு. எந்த அளவுக்கு ஒரு படம் வந்து இம்பாக்ட் பண்ணியிருந்தா அந்த கிளைமேக்ஸவே கட் பண்ணி வந்து இன்னொரு கிளைமேக்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ அதான் வந்து 1999ல வந்து எல்லாரையும் அடிச்சுட்டு போன படம் காதலர் தினம். ஸோ அதுக்கப்புறம் வந்து 2000ல வந்து ஒரு சூப்பர்வான மியூசிக். ஃபர்ஸ்ட் மியூசிக்ல நம்ம இழுத்துட்டு போவாரு ரஹ்மான் சார். அதுக்கப்புறம் படத்துக்குள்ள நம்மளை இழுத்துட்டு போவாரு நம்ம maniratnam சார். alaipayuthe திரைப்படம். அலைபாயுதேவை பத்தி சொல்லணும் அப்படின்னா கலரை வச்சு கூட இவ்வளோ அழகா பாட்டு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கலரை வச்சு ஒரு பாட்டு. அதை எல்லாத்தையுமே தாண்டி ஒரு இன்னசென்ட்டா இருக்கிற பாய் அண்ட் இன்னசென்ட்டா இருக்கிற கேர்ள், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த காம்போ. எப்பவுமே பாத்தீங்கன்னா லவ் பண்றவங்க வந்து நம்ம படங்களை பார்த்து ஒரு வீராப்பான ஒரு பையன், ஒரு இன்னசென்ட் கேர்ள் அப்படிதான் சேர்த்து வைப்பாங்க. பட் இது யாரு, நம்ம maniratnam சார் ஆச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஒரு ரெண்டு இன்னசென்ட் இவங்கெல்லாம் அப்படி பண்ணாங்க, டாக்டர் படிக்கிற பொண்ணா அவரு வந்து ஒரு அழகா இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டரை தேடி ஓடிட்டு இருக்க ரெண்டு பேத்துக்கும் இடையான காதல். அண்ட் இந்த காதல் மேரேஜ்ல முடியுது. அந்த மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் வந்து ரெண்டு பேரும் சண்டை போடாம இருப்பாங்களா? சண்டை போடுவாங்க. சண்டை போட்டாலும் கூட அந்த காதல் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கு அண்ட் வீட்டுல அதே சமயம் எப்படி எதிர்ப்பாங்க, வீட்டுகள்ல என்ன விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து maniratnam சார் வந்து ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. அதுல இன்னும் சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து ஷாலினி மேம் வந்து அஜித் சார் கூட வந்து கமிட் ஆகிட்டாங்க. ஸோ வந்து இது கூட பேசப்பட்டுச்சு. இந்த இடத்துல மாதவன் கிட்ட சொல்லுவாங்களாம் ஷாலினி மேம் வந்து, மாதவன் நீங்க இல்லாம அஜித் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், ரொமான்ஸ் வந்து ஈஸியா வந்திருக்கும், உங்க கூட பண்ணவே எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பேசப்பட்ட ஒரு alaipayuthe திரைப்படம். அந்த படத்துல வர எல்லா பாட்டுமே ஃபீலிங்கா வர சாங் ஆகட்டும் எல்லாமே எல்லாத்தையும் வந்து இம்பாக்ட் பண்ண படம். இப்போ போட்டாலும் எத்தனை டைம் போட்டாலும் பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம். ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2004, 2000 இடைவெளிக்கு அப்புறம் 2004ல வந்து 3 படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த 3 படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காதல் திரைப்படத்தை பத்தி பேசலாம். காதல் திரைப்படம் வந்து வரும்போது அப்போ வந்து ஒரு மாபெரும் நடிகர் நம்ம ரஜினி சாரனுடைய பாபா திரைப்படமும் வருது. எப்பவுமே ஒரு பெரிய நடிகரோட படம் வருது அப்படின்னா சின்ன படங்களை வந்து அதிகமா கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா பாபா திரைப்படம் தான் வந்து ரஜினி சார் இந்த கெட்டப்ல இருக்காரு அந்த கெட்டப்ல இருக்காருன்னு பேசப்பட்டுச்சே தவிர இந்த காதல் திரைப்படத்தோட நியூஸ் வந்து இவ்வளோ சின்னதா வருமாமா. பட் ஆஃப்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் காதல் திரைப்படம் வந்து வேற லெவலா எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான இம்பாக்ட் பண்ணிச்சு. ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, அதே நேரம் ஒரு மெக்கானிக் ஷாப்ல ஒர்க் பண்ற ஒரு புவரான ஒரு பையன், இவங்க ஒரு ரிச்சான ஒரு கேர்ள். ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு காதல் வருது. அந்த காதல் வந்ததுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியேறின அவங்க எப்படியெல்லாம் வெளியில போய் கஷ்டப்பட்டாங்க அண்ட் கஷ்டப்பட்டதோட மறுபடியும் எப்படி ஒரு துயர சம்பவத்துக்குள்ள போனாங்க அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து ரொம்ப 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 அழகாவே காட்டியிருப்பாங்க இந்த படத்துல. ஸோ அடுத்த திரைப்படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 7G rainbow colony.
செல்வராகவனுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படைப்பு, எல்லா யங்ஸ்டர்ஸையும் வந்து ஒரு கவர்ந்த படைப்பு. ஒரு நார்மலா இருக்கிற ஒரு யங் பாய் என்னென்ன சேட்டை பண்ணுவான், ஒரு லவ்ல விழுந்துட்டா அவ எப்படி அடிச்சாலும் சரி, செப்பலாலேயே நீ கூட அடிச்சுக்கோ, எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போற ஒரு யங் பாய். அவன் ஒரு சேட்டை பண்ற பையன், வீட்டுல அவனுக்கு பேர் கிடையாது ஒழுங்கா, வெளி உலகத்துலயும் அவனுக்கு ஒழுங்கா ஒரு பேர் கிடையாது. பட் பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டா இவ ஒரு டீசென்டான பொண்ணு, எல்லா விஷயத்துலயும் வந்து பர்ஃபெக்டா இருக்கிற ஒரு பொண்ணு. அப்ப இப்படி ஒரு பர்ஃபெக்டா இருக்கிற ஒரு பொண்ணு, அன்பர்ஃபெக்டா இருக்கிற பையன், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான ஒரு காதல், அதுவும் அந்த காலேஜ் டைமிங்ல வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொடுத்ததோட மட்டும் இல்லாம எல்லாரையும் பயங்கரமா அழுக வச்சிருப்பாரு செல்வராகவன் சார் இந்த படத்துல. அண்ட் இப்போ வரைக்கும் அந்த படம் வந்து ப்ளீஸ் பார்ட் 2 கொடுங்க, பார்ட் 2 கொடுங்கிற அளவுக்கு கேட்குறாங்க. ஒரு பக்கம் வேண்டாம், 7G படைப்பு அப்படியே இருக்கட்டும், திருப்பி எடுத்து அதை எதுவும் பண்ணிடாதீங்கிற ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுல வந்து சூப்பர் என்ன பாத்தீங்க அப்படின்னா, நம்ம செல்வராகவன் சாரினுடைய அந்த நுணுக்கமான அந்த காதல், நுணுக்கமான அந்த யங்ஸ்டர் என்ன யோசிப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சூப்பராகவே கொடுத்திருப்பாரு. ஸோ அதே 2004ல வந்து வந்த திரைப்படம் தான் ஆட்டோகிராஃப் திரைப்படம். சேரன் அவங்களுடைய கைவண்ணத்துல வந்த ஒரு திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய கதை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஸ்கூல்ல வந்து ஒரு லவ் அண்ட் காலேஜ்ல வந்து ஒரு லவ், அதுக்கப்புறம் இந்த லவ் எல்லாம் சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டா எதுவுமே சேரல. அரேஞ்ச் மேரேஜ்ல தான் இந்த படம் முடியும். பட் வந்து ஒரு யங் ஏஜ்ல நமக்கு எப்படி லவ் வரும், அந்த லவ் எப்படி கனெக்ட் ஆகும், அது லாஸ்ட்ல வரைக்கும் எல்லாருக்கும் சேர்றது கிடையாது, அது விட்டுட்டு தான் போகும். அந்த ஒரு விஷயத்தை வந்து தெளிவா வந்து சேரன் சார் இந்த படத்துல வந்து கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்த 3 படங்களுமே 2004ல ரொம்ப அதிகமா பேசப்பட்ட ஒரு திரைப்படம். அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 2006ல வந்த ஒரு திரைப்படம் தான் sillunuorukaadhal. sillunuorukaadhal திரைப்படம் நீங்க 1000 வாட்டி போடுங்க, 1500 வாட்டி போடுங்க, எத்தனை வாட்டி போட்டாலும் இப்போ வரைக்கும் பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் குமிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு திரைப்படம் தான் sillunuorukaadhal. ஸோ அந்த திரைப்படத்தை பத்தி சொல்லணும்னா ஆஃப்டர் மேரேஜ் லவ்வும் சரி, பிஃபோர் மேரேஜ் லவ்வும் சரி, எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து காட்டியிருப்பாங்க அப்படின்னா, பிஃபோர் மேரேஜ் எப்படி வெறித்தனமா ஒரு பையன், ஒரு ரகர்டு பாய், ஒரு என்ன சொல்றது, ஒரு ரிச் கேர்ளை வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு சைலண்டான கேர்ள், அந்த கேர்ள் கூட வந்து ஒரு லவ் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி டக்குன்னு மேரேஜில் போகுது. சரி மேரேஜ் வரைக்கும் போகுதே, ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல வந்து ட்விஸ்ட் வச்சு தூக்கிட்டு போயிடுவாரு அவங்க டேடி. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் சரி, எப்போவுமே லவ் வந்து போயிடுச்சுன்னா அதோட முடிச்சிடக்கூடாது, அதுக்கப்புறமும் நமக்கு லைஃப் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகாக காட்டி நம்மளுடைய குந்தவை வந்து வருவாங்க, சாரி குந்தவி வந்து வருவாங்க. ஸோ அந்த படம் வந்து நகர்ந்த விதம் ஆஃப்டர் மேரேஜும் சரி பிஃபோர் மேரேஜும் சரி வேற லெவலாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதில் நம்ம ரஹ்மான் சார் வந்து லவ்னாலே வந்து அடிச்சு தூக்கிட்டு போயிடுவாரு. இந்த படத்துலையும் ஒவ்வொரு மியூசிக்கையும் வந்து வேற லெவலாக வந்து பண்ணியிருப்பாரு. அதுலேயும் இப்போ வரைக்கும் 2K கிட்ட ஆகட்டும், இனி 3K கிட்டே வந்தாலும் டெஃபினட்டாக இந்த சாங்கை வந்து லைக் பண்ணுவாங்க. அண்ட் முன்பே வா என் அன்பே வா பயங்கரமா எல்லாரையும் வந்து இப்போ வரைக்கும் காதல்ல ஆழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. அந்த பாட்டை பார்த்தாலே எல்லாருக்கும் லவ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வரும். அந்த அளவுக்கான ஒரு பாட்டு ப்ளஸ் படமும் கூட அந்த அளவுக்கு பேசப்பட்ட ஒரு திரைப்படம். ஸோ அதுக்கப்புறம் வந்த திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2008 வந்து வருது. அதே suriya சார் சில்லுன்னு ஒரு காதல்ல எப்படி சூப்பரா ஒரு காதல் பாயா வந்தாரோ அதே மாதிரி 2008 வந்து இன்னும் அதிக பலத்தோட வந்து இறங்கின படம் தான் vaaranamaayiram. இப்ப கூட தியேட்டர்ஸ்ல வந்து ரீசெண்டா போய்கிட்டு இருக்குது, ரீ ரிலீஸ் பண்ணி இப்பவும் பயங்கரமா வந்து கூட்டம் வந்துகிட்டு இருக்காங்க. அது இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு மேல வந்து ஆன் ஸ்பாட் லவ்ல வந்து விழறாரு. இந்த விஷயத்தெல்லாம் கௌதம் வாசுதேவ் மேனன் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு ஜானர் லவ் வந்து யோசிப்பார். டக்குன்னு ட்ரெயின்ல பாக்குற ஒரு பொண்ணு மேல உடனே வந்து காதல் வருது. அந்த காதல் சென்னையில இருந்து அமெரிக்கா வரைக்கும் கூட்டிட்டு போகிற அப்படி ஒரு அழகான ஒரு காவிய காதல் தான் இந்த vaaranamaayiram திரைப்படம். சரி, அந்த லவ் சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டா சேரல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து லவ் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய காதலி தன்னை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பையன் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. அப்படி தான் பையன் வந்து கஷ்டப்படும் போது அதுக்கு தன்னுடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்காங்க, ஒரு பெற்றோர் எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்தா அந்த பையனை வந்து அப்படி இருக்கிற ஒரு பையனை வந்து டக்குன்னு மாத்தி அவனை இன்னொரு கல்யாணம் பண்ணி அவனை இன்னொரு லைஃப், அதுவும் ஒரு ஆர்மி லைஃப் வரைக்கும் அவன் போற அளவுக்காக தயார் பண்ற ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த பேரண்ட்ஸ் லவ்ங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதும் இந்த படத்துல வந்து ரொம்ப அழகாவே காட்டியிருப்பாங்க. இந்த படத்துலையும் மியூசிக் வந்து பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போவும் வந்து படத்துக்கு வந்து கூட்டம் போய்கிட்டே தான் இருக்கு, ரீ ரிலீஸ் ஆகி. ஸோ இன்னும் யார் பார்க்கலையோ போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ 2010 வந்த ஒரு திரைப்படம் தான் விண்ணை தாண்டி வருவாயா. எகெயின் நம்ம வாசுதேவ் மேனன் தான் வந்து மறுபடியும் கோல் போடுறாரு. ஸோ இந்த திரைப்படமும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமா போய்கிட்டே இருந்துச்சு. எப்பப்பா முடிப்பீங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து காதல் போய்கிட்டே இருக்கே, லாஸ்ட் வரைக்கும் சேர்த்து வைப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடையே போய்கிட்டு இருந்துச்சு. படத்தினுடைய கதை, காதல் எல்லாமே ஒரு பக்கம் சூப்பரா போய்கிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் ரஹ்மான் சார் மியூசிக் வந்து எப்பிக் மியூசிக் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கூட நமக்கு சம் எம்எஸ்வி சாரோட சாங்ஸ் கேட்டால் வந்து பயங்கரமாக பிடிக்கும். அதே மாதிரி இப்பவும் இவருடைய சாங்ஸ் வந்து அதுவும் விண்ணை தாண்டி வருவாயில போட்டிருக்க ஒவ்வொரு பாடல்களுமே வந்து வேற லெவலில் ஹிட் அடிச்ச ஒரு பாடல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் வந்த திரைப்படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2015 வந்து ஓ காதல் கண்மணி. ஸோ வந்து maniratnam சார் வந்து வயசானவர்னு நம்ம சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா வயசானவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் யோசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம எல்லாருமே யோசிச்சிருக்கோம். இப்போ வரைக்கும் அவங்கள வந்து பூமர் அங்கிள் அப்படின்லாம் சொல்லுவோம். பட் எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிறவர்னா அது வந்து நம்ம maniratnam சார் தான். இந்த காலகட்டத்தில் காதல் எப்படி இருக்கு, எப்படியெல்லாம் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குறவர் தான் நம்ம maniratnam சார். காதல்ங்கிறது வந்து ஒருத்தவங்க லவ் பண்றாங்க, okay, before marriage after marriage, அது எல்லாத்தையும் தாண்டி லிவிங் ரிலேஷன்ஷிப்ல கூட இல்லாதவங்க தான் வந்து லவ் பண்றாங்க, எல்லாமே எல்லா விஷயத்துலையும் ஈடுபடுறாங்க. ஆனாலும் அதுக்கப்புறம் என்ன ஆகுது சார், அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு காதலை வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்திருப்பாரு. அண்ட் லாஸ்ட்ல வந்து மேரேஜ்ல முடிச்சிருப்பாரு. மேரேஜ்ல மட்டும் முடிக்கலன்னா அது பெரிய கேள்விக்குறியாவே வந்திருக்கும். பட் அழகான ஒரு மேரேஜ்ல வந்து முடிச்சிருப்பாரு. ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லவ் மாதிரி தான் இந்த படத்தை வந்து அவர் நகர்த்திட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2018ல வந்த திரைப்படம் தான் 96. நம்ம எல்லாருமே ரொம்ப ஏங்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் வர காதல் திரைப்படங்கள் வருமா, நம்மளை ஏதாவது ஒரு திரைப்படம் இம்பாக்ட் பண்ணிருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம காஞ்சு போயிருந்தோம்னு கூட சொல்லலாம். அப்படி காஞ்சு போயிருக்கும் போது எல்லாருக்கும் இம்பாக்ட் பண்ண ஒரு திரைப்படம் தான் 96. ஆமாங்க, ஸ்கூல் லவ் அப்படின்னாலே எல்லாருக்குமே அது ஒரு ஸ்பெஷல் லவ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எத்தனை லவ் அவங்க பண்ணியிருந்தாலும் ஸ்கூல் லவ் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்டா வரும். அண்ட் அவங்களுக்கு எவர் கிரீன், அவங்களால வந்து மறக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கூல்ல வர்ற லவ், அந்த ஸ்கூல் லவ் வந்து சேர்ந்துச்சான்னு கேட்டா சேரல. அவங்க இங்க வந்து ஒரு பொண்ணு என்னன்னா ஃபுல்லா மேரேஜ் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. பட் பையன் இன்னும் அப்படியே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆஃப்டர் ஒரு பார்ட்டியில வந்து ஒரு கெட் டுகெதர்ல வந்து மீட் பண்றாங்க. அப்படி மீட் பண்ணும்போது தான் மனசுல வச்சிருந்த ரொம்ப வருஷம் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாத்தையும் அந்த ஒரே நேரத்துல கேட்கறாங்க. ஒரே நைட்ல தான் இந்த படம் முழுவதும் நடந்துச்சு. இந்த படம் முடிச்சு வெளியில வரையில மோஸ்டா எல்லாருமே வந்து அழுதுட்டு தான் வெளியில வந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படமும் பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தியேட்டர்ல, இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே மறக்காம போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலா வந்த ஒரு திரைப்படம் தான் sitaramam திரைப்படம். ஸோ sitaramam திரைப்படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா லஸ்ட் எல்லாத்தையும் தாண்டி பயங்கரமான ஒரு லவ் இருக்கும். அதாவது ஒரு சோல்ஜர், ஒரு பெரிய ஒரு ராணி, அந்த ராணிக்கும் இடையேயான ஒரு காதலை வந்து ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே தாண்டி இந்த படத்தினுடைய மியூசிக் வந்து வேற லெவலா எல்லாத்தையும் வந்து இம்பாக்ட் பண்ணியிருக்கும். ஒவ்வொரு சீன்லையும் வந்து மாஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மாஸ் பண்ணது மட்டும் இல்லாம ட்விஸ்ட் உடைச்சிருப்பாங்க இந்த படத்துல. அதுதான் எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கர ஒரு பிரேக்கிங்கா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ sitaramam படமும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க லவ் டே ஸ்பெஷலா. ஸோ அதுவும் போய் தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நீங்க பார்த்த படங்கள்ல வந்து எந்த படம் வந்து எனக்கு ரொம்ப இம்பாக்ட் பண்ண திரைப்படங்கள், இல்லை இந்த 15 திரைப்படங்களை உங்களுக்கு எந்த திரைப்படம் வந்து ரொம்ப பிடிச்ச படம் அப்படிங்கறத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல வரும். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.